தமிழகத்தில் வியாழன் முதல் சனிக்கிழமை வரை ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வியாழனன்று கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், வெள்ளி மற்றும் சனிக்கிழமை கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கேரளாவில் தொடர் மழை பெய்து வரும் நிலையில் வயநாடு உட்பட 4 மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. வயநாடு முண்டக்கை வட்டார மலைப்பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதா என சந்தேகத்தின் அடிப்படையில் ஆய்வு நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே வயநாடு, பாலக்காடு, மலப்புரம், இடுக்கி ஆகிய 4 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று கொல்லம், திருவனந்தபுரம் தவிர மற்ற அனைத்து மாவட்டங்களுக்கும் மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது.
கேரளா மாநிலம் கோழிக்கோடு மாவட்டத்தில் உள்ள வெள்ளரி மலையில் பெய்த கனமழையால் இருவழிஞ்சி ஆற்றில் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. மலை அருவிகளிலும் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் ஆற்றில் இறங்க வேண்டாம் என அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
എവിടുന്നാ? നെല്ലിപ്പോയില്ല. അല്ല. എവിടാ? മണ്ടേന്നാ? ആ, മരപ്പുഴയാ. മറപ്പുഴ. മരപ്പുഴ. എവിടുന്നാ? നെല്ലിപ്പോയില്ല. അല്ല. എവിടാ? മണ്ടേ.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.